உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 அதை ஒருவனும் பூட்ட மாட்டான், பூட்ட மாட்டான், பூட்ட மாட்டான், பூட்ட மாட்டான். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய கிருபையினால எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலேயும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஒருவனும் பூட்ட மாட்டான். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த வார்த்தை இன்னைக்கு உங்களுக்கு நேராக வருகிறது. உங்களுடைய வாழ்க்கையில நிறைய காரியங்கள் பூட்டப்பட்டிருக்கலாம். இந்த நாளில் கூட கர்த்தர் சொல்லுகிறார், ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு நிறைய காரியங்கள் பூட்டப்பட்டிருக்க முடியும். ஆரோக்கியம் பூட்டப்பட்டிருக்கிறது, சரீரத்தில் வியாதியில் இன்னைக்கு இருக்கிறோம். பொருளாதாரம் பூட்டப்பட்டிருக்குது, கடன் பாரத்தில் கிடக்கிறோம். சமாதானம் பூட்டப்பட்டு இன்னைக்கு வீட்டில் நிம்மதி இல்லாதபடி இருக்கிறோம். திருமண காரியங்கள் பூட்டப்பட்டு திருமண வயதை கடந்தும் திருமணமாகாமல் இருக்கிறது. கற்பத்தின் கனி பூட்டப்பட்டிருக்கிறது, திருமணமாகி பல ஆண்டுகளாகி இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை. இப்படி நிறைய காரியங்கள், தொழில் வளர்ச்சி, கையின் பிரயாசம், முன்னேற்றம், இவைகள் எல்லாம் பூட்டப்பட்டு கிடக்கிறது. அதனால தான் இன்னைக்கு நம்ம நிறைய காரியங்களில் பின்தங்கிய நிலைமையில இருக்கிறோம். இந்த நாளில் கூட கர்த்தர் சொல்கிறார், ஒருவனும் பூட்ட மாட்டான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படின்னா பூட்ட மாட்டான்னா அது எப்படி இருக்கும்? திறந்திருக்கும். எனக்கு அருமையான தேவஜனமே, வசனம் சொல்லுகிறது ஒருவனும் பூட்ட மாட்டான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு முன்னால சொல்லப்பட்டிருக்கிறது, அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். அதை பர்டிகுலரா ஒன்றை குறிப்பிட்டு சொல்லுகிறார். அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். எது உங்களுக்கு இன்னைக்கு கஷ்டமா இருக்குதோ, இந்த காரியம் மாறிட்டா நல்லா இருக்குமே, இது நடந்துட்டா நல்லா இருக்குமே, இது எனக்கு கிடைக்காதா, இது என்னை விட்டு மாறாதா, இந்த நிலைமை மாறாதா என்று சொல்லி அங்கலாய்க்கிற தேவ பிள்ளையே, அதை, அந்த காரியத்தை தான் கர்த்தர் சொல்லி காட்டுகிறார். அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, அதை என்றால் எதை என்று சொல்லி பார்க்கும் பொழுது அதுக்கு முன்னால கர்த்தர் சொல்லுகிறதாக அந்த வசனத்தில் பார்க்கிறோம். திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அதை. அப்படின்னா திறந்த வாசல், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். எனக்கு அருமையான தேவஜனமே, உடைய வாழ்க்கையில அடைக்கப்பட்ட இடத்துல இன்னைக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். பூட்டப்பட்ட இடத்துல கர்த்தர் இன்னைக்கு திறந்த வாசலை வச்சிருக்கிறாரு. அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று வேதவசனம் சொல்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த வார்த்தையில் ஒரு ஆழமான காரியம் இருக்கிறது. ஒருவனும் பூட்ட முடியாது. ஒருவனும் பூட்ட முடியாது. உங்களை பார்த்து இன்னைக்கு வார்த்தை சொல்லுது, ஒருவனும் பூட்ட முடியாது அந்த வாசலை. கர்த்தர் உங்களுக்காக திறந்து வச்சிருக்கிற வாசலை ஒருத்தராலையும் பூட்ட முடியாது. ஆனால் ஒரே ஒரு ஆளால முடியும். யாராலன்னா அவரவரால முடியும். திறந்த வாசலை பூட்ட அவரவரால் முடியும். எனக்கு முன்னால கர்த்தர் திறந்து வச்சிருக்கிற வாசலை ஒருத்தராலையும் பூட்ட முடியாது. ஆனால் நான் பூட்டிட முடியும். உங்களுக்கு முன்னால கர்த்தர் திறந்த வாசல் வச்சிருக்கிறாரு, அதை யாரும் பூட்ட முடியாது. ஆனா நீங்க பூட்டிடலாம். ஒருவனும் பூட்ட மாட்டான், நீ பூட்டிராத. எனக்கு அருமையான தேவஜனமே, பாருங்க, யார் நம்ம இன்னைக்கு நினைக்கிறோம், என் வாசலா அவன் பூட்டிடுவானோ, இவன் பூட்டிடுவானோ, எனக்கு வரதை அவன் கெடுத்துருவானோ, இவன் கெடுத்துருவானோ. வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஒரு வாசலை உங்களுடைய வாழ்க்கையில திறந்து வைத்திருப்பாரே, ஆனால் அந்த வாசலை யாராலையும் பூட்ட முடியாது. வசனம் அழகா சொல்லுது, ஒருவனும் பூட்ட முடியாது, ஒருவனும் பூட்ட மாட்டான். எனக்கு அருமையான தேவ, ஆனால் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நாம செஞ்சு கர்த்தர் திறந்த கதவை நாம பூட்டிடக்கூடாது. அப்படியானால் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளையாக நீங்கள் மாறுங்கள். யாருக்கு இந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, என் வசனத்தை கை கொண்டபடியினாலே, கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டபடியினாலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நீங்கள் கர்த்தருடைய வசனத்தை கை கொள்ளுகிற மகனாக மகளாக இருந்தால் கர்த்தர் உங்களுக்கு ஒரு திறந்த வாசலை வைப்பார். அதை ஒருத்தனும் பூட்ட முடியாத ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். வசனத்தை வாசிக்கிறவர்களாக மாத்திரமல்ல, வசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, வசனத்தை கை கொண்டு அதன்படி நடக்கிற மகனாக மகளாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்னால கர்த்தர் திறந்து வச்சிருக்கிற வாசலை ஒருவனும் பூட்ட மாட்டான். சரியா? கர்த்தருடைய வசனத்தை நம்ம கை கொள்ளாமல் இருந்தாச்சுன்னா அந்த கதவை, திறந்த வாசலை நாமே பூட்டிடுவோம். சரியா? எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய வசனத்தை, கொஞ்சம் பலன் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் கர்த்தருடைய வசனத்தை கை கொள்ளுகிற மகனாக மகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். வேத வசனம் இப்படி எழுதியிருக்கிறதே, நான் இதற்கு விரோதமாக செய்தால் தவறல்லவா? வசனம் இப்படி சொல்லுகிறதே, நான் அதன் அன்படி நடக்காமல் இருந்தால் வாசலை பூட்டிடுவேனே என்று சொல்லி அந்த ஒரு எண்ணம் இருதயத்தில் இருக்கட்டும். கர்த்தருடைய வசனத்தின்படி அதை கை கொண்டு நடக்கிற பிள்ளைகளாக மாறுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட ஒருவனும் அதை பூட்ட மாட்டான் என்ற வார்த்தையின்படி பிள்ளைகளுக்கு முன்பாக நீர் திறந்து வைத்திருக்கிற வாசல் இனி பூட்டாதபடி அந்த திறந்த வாசல் வழியாக பிள்ளைகள் பிரவேசித்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீங்கள் அனுகிரகம் செய்வீராக. என்னென்ன காரியத்தில் ஆண்டவரை பிள்ளைகள் கலங்கி போய் இருக்கிறாங்களோ, இரவெல்லாம் எந்த காரியத்தை குறித்து அழுது கொண்டிருந்தார்களோ, எதை குறித்து ரொம்ப யோசித்து கலங்கி போய் இருக்கிறாங்களோ, அந்த காரியத்தில் ஒரு திறந்த வாசலை வைத்து அதை யாரும் பூட்டாதபடி என் ஆண்டவர் பாதுகாக்கப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். உம்முடைய இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, வசனத்தை கை கொள்ளுகிற பிள்ளைகளாக மாறிவிடுங்கள். உங்களுக்கு முன்னால திறந்து வைத்த கர்த்தர் திறந்து வைத்த வாசலை அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.